Rama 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 Rama. சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்திப்ரதாகாரம் வந்தேஹம் கணநாயகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். भारती करुणापात्रं भारतीपतभूषणं भारतीपतमारूढं भारतीतीर्थमाश्रये. அபாரகருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வஹம். ஸ்ரீஜயேந்திரசத்குரும் பிரணமாமி முதான்வஹம். ஸ்ரீசங்கர விஜயேந்திர சத்குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ சத்யச்சந்திரசேகரேந்திர சத்குரும் பிரணமாமி முதான்வகம். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதயே நமஹ. புத்திர்பலமிஷோ தைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்பட்டுத்வம் ச ஹனுமத்ஸ்மரணாத் பவேத். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்று தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியருக்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீயப்பதியான எம்பெருமானுடைய பரமானுகிரக விசேஷத்தினாலும் காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய பராபட்டாரிக்கையான காமாட்சியுடைய திவ்யமங்கள அனுகிரகத்தினாலும் வீணாகான ஆஞ்சநேயருடைய பிரதிஷ்டாதின உற்சவத்திலே இன்றைக்கு ஸ்ரீ ஆஞ்சநேயர் நம்மை அழித்து காப்பார் என்ற தலைப்பிலே அவருடைய வைபவத்தை சிந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்பு இந்த கோவிலுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத அடியேன் தெரிஞ்சுன்னேன். அதனால் அதை பற்றி தெரிஞ்ச போது ஒரு விஷயம் ஞாபகத்திற்கு வந்தது, ஒரு வரலாற்று விஷயம். அது என்னங்கிறத இங்கே பதிவு செஞ்சுட்டு அடுத்த தலைப்புக்குள்ளே போகிறேன்.
குற்றாலம் போற வழியில தென்காசி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. நீங்க குற்றாலம் போன வாழ்க்கை தெரிஞ்சிருக்கும், தென்காசி தாண்டி தான் போயிருப்பீள். பக்கத்துல இருக்க ஒரு பெரிய டவுன், குற்றாலம் பக்கத்துல இருக்க ஒரு பெரிய டவுன் தென்காசி தான். மதுரை டு குற்றாலம் வழியில வரும். ஊர் பேரே தென்காசி. அதனால அங்க இருக்கக்கூடிய சுவாமி பேர் காசி விஸ்வநாதர். அங்க ஒரு பழமையான காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு. அந்த பழமையான காசி விஸ்வநாதர் கோவில்ல ஒரு கல்வெட்டு, பலவிதமான கல்வெட்டுகள், பல கல்வெட்டுகள் இருந்தாலும் ஒரு கல்வெட்டு ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுறது. சோழர்கள் காலகட்டத்துல தான் இந்த கல்வெட்டுக்கெல்லாம் ஒரு பேர் கொடுக்க ஆரம்பிச்சா. என்ன பேர்னா மெய்கீர்த்தி என்ற பெயர். அதுவும் ராஜராஜ சோழன் காலத்துல இருந்தா அந்த கல்வெட்டுக்கு ஒரு பேர், அது பேர் மெய்கீர்த்தி அப்படின்னு கொடுக்க ஆரம்பிச்சா. ஏன் மெய்கீர்த்தி அப்படின்னா, மெய்னா உண்மை, கீர்த்தினா புகழ், உண்மையான புகழை சொல்லக்கூடிய ஒரு ஆவணம், ஒரு டாக்குமெண்ட்டுங்கிறதுனால அதுக்கு மெய்கீர்த்தின்னு பேரை வச்சா. அந்த சோழர்கள் தான் அந்த பேரை வச்சா. ஆனா இந்த கோவில் வந்து பாண்டியர்களுடைய ஆட்சி காலத்துல பாண்டியர்கள் கைங்கரியம் பண்ணி கட்டப்பட்ட ஒரு கோவில், இந்த தென்காசியில இருக்க காசி விஸ்வநாதர் ஆலயம். அந்த கோவில்ல இருக்கக்கூடிய அந்த மெய்கீர்த்தியில அந்த அரசன் என்ன சொல்றான், அந்த கோவிலுக்கு கைங்கரியம் பண்ண மன்னன் என்ன சொல்றான் என்று பார்த்தால், அவன் நினைச்சிருந்தான் அவன் எந்தெந்த ராஜ்யத்தெல்லாம் வெற்றி கொண்டான்ங்கிறத பட்டியலிட்டிருக்கலாம். நான் ஈழத்தை வென்றேன், சாவகத்தை வென்றேன், அந்தந்த நாடுகளை வென்றேன், இத்தனை குறுநில மன்னர்களை என்னோட அதிகாரத்துக்கு கீழே வச்சிருந்தேன், நான் தான் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்திற்கு மகாராஜாவா இருந்தேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவன் அதை சொல்லலை. சரி, வேறு என்னத்தை தான் இந்த மன்னன் சொன்னா அந்த கல்வெட்டுல அப்படின்னு பார்த்தா, அவன் நினைச்சிருந்தா அவன் செஞ்ச எத்தனையோ அறச்செயல்கள், தான தர்மங்களை செஞ்சு சொல்லியிருக்கலாம். நான் இத்தனை பசுதானம் கோதானம் பண்ணேன், இத்தனை தண்ணீர் பந்தல் வச்சேன், இத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணேங்கிற விஷயங்களை எல்லாம் சொல்லியிருக்கலாம். அதையும் சொல்லலை. வேற என்னதான் அந்த அரசன் சொல்ல வரான் அந்த கல்வெட்டுல அப்படின்னு பார்த்தா, அதோடைய சாரத்தை மட்டும் நான் இப்போ இங்க சொல்றேன். என்றுமே அழியாத இறைவனுக்கு என்றோ ஒரு நாள் அழியக்கூடிய கல்லாலும் மண்ணாலும் மரத்தினாலும் நான் இந்த ஆலயத்தினை எழுப்பியிருக்கிறேன். பகவான்கிறவர் அழியாதவர், அவருக்கு பிறப்பும் கிடையாது அழிவும் கிடையாது. அப்பேற்பட்ட பகவானுக்கு நான் கல்லாலும் மண்ணாலும் மரத்தினாலும் அழியக்கூடிய வஸ்துக்களான இந்த கல்லாலும் மண்ணாலும் மரத்தினாலும் இந்த ஆலயத்தினை எழுப்பியிருக்கிறேன். என்றோ ஒரு நாள் இந்த ஆலயத்திலிருந்து எதிர்வரும் காலங்களில் என்றோ ஒரு நாள் இந்த ஆலயத்திலிருந்து ஒரு கல் கீழே விழுமானால், இந்த ஆலயத்தின் வண்ணங்கள் சற்று சிதலமடைந்து போகுமானால், இந்த ஆலயத்தின் சிற்பங்கள் சற்று சிதலமடைந்து போகுமானால், எவன் ஒருவன் அந்த கல்லை தூக்கி அந்த இடத்தில் பொருத்துகிறானோ, எவன் ஒருவன் மீண்டும் புதிதாக வண்ணங்களை இந்த ஆலயத்திற்கு தீட்டுகிறானோ, எவனொருவன் இந்த ஆலயத்தை மீண்டும் புனருத்தாரணம் செய்கிறானோ அவனது கால்களில் நான் இன்றே விழுகிறேன் அப்படின்னு எழுதியிருக்கான். அந்த பாயிரம் முடியும் போது பாரறிய பணிந்தான் பராக்கிரம பாண்டியனேன்னு முடியும். அந்த பராக்கிரம பாண்டியன்கிற பாண்டியராஜா உலகமறிய எதிர்காலத்துல இந்த கோவிலுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடியவர்களுக்கு நான் இன்னைக்கே என்னோட நமஸ்காரத்தை சொல்றேன்னு உலகமறிய அந்த கல்வெட்டை வச்சிருக்கான். இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம பாரதிய கலாச்சாரம் என்னன்னா, அந்த நாட்டையே ஆளக்கூடிய அரசனாக இருந்தாலும் நல்ல காரியம் செய்யக்கூடியவர்களை வணங்குறது. அப்படி இந்த பவனம் கட்டும் பொழுது கட்டுறதுக்கான வேலைகள் ஆரம்பிக்கும் போது பூமியிலிருந்து கிடைச்ச ஆஞ்சநேயருக்கு ஒரு ஆலயத்தை அழகா கட்டி வருஷம் தவறாமல் அந்த ஆலயத்திலே வந்து இந்த பிரதிஷ்டாதின உற்சவங்கள் எல்லாம் செய்து அந்த ஆஞ்சநேயர் வீணாகான ஆஞ்சநேயர் எங்கேயுமே காண கிடைக்காத ஒரு அற்புதமான ஸ்வரூபத்தில் இருக்க அந்த ஆஞ்சநேயரை ஆராதிக்கக்கூடிய இந்த மடிப்பாக்கம் தாம்ப்ராஸ் ட்ரஸ்ட்ல இருக்கக்கூடிய அத்துணை ஆஸ்திகர்களுக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். அப்பேற்பட்ட இந்த அற்புதமான நாள், ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் ஆவணி மாசம் மூல நட்சத்திரம், ஆஞ்சநேயர் மார்கழி மூலம், இன்னைக்கு ஆவணி மூலம் மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம். அந்த நாளிலே ஸ்ரீ ஆஞ்சநேயர் நம்மை அழித்து காப்பாருங்கிற தலைப்பை பார்க்க போகிறோம். இந்த இடத்துல வந்து பேசுறதுக்கே கொஞ்சம் பயந்துன்னு தான் வந்தேன். ஏன்னா இந்த வியாசபீட்டம் வந்து எப்பேற்பட்ட வியாசபீட்டம்னு பார்க்கும்போது பெரிய பெரிய வித்வான்கள்லாம் ஏறின வியாசபீட்டம்னு தெரிஞ்சுது. ஒரு கதை ஒன்று சொல்லுவா ஜோக்கா. ஒருத்தருக்கு வந்து நோபல் பிரைஸ் கிடச்சிதான் ஒரு ஆங்கில சயின்டிஸ்டுக்கு. அவர் ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறார். அவரோட லேபில் அந்த நோபல் பிரைஸ் கிடச்சிருக்குங்கிற லெட்டர் வர்றது, அதை அவரோட ஒய்ஃப் தான் எடுத்துன்னு வந்து கொடுக்குறா, இந்த மாதிரி நோபல் பிரைஸ் கிடச்சிருக்கு உங்களுக்கு. ஓ அப்படியா, சரி அப்படின்னு அந்த லெட்டரை மூடி வச்சிடுறாரு. என்ன இந்த மனுஷன் சந்தோஷமே படல, உலகத்திலேயே இருக்கிற ஒரு சிறந்த பரிசு நோபல் பரிசு அது கிடச்சிருக்கு, அப்போ கூட இவர் சந்தோஷமே படாமல் இருக்காரு, என்ன ஜென்மம் இவர் அப்படின்னு நினச்சிட்டு அந்த அம்மா வந்து போயிட்டா. ஆனால் நோபல் பிரைஸ் தர அன்னைக்கு இவர் நல்லா சரியாக ரெடியாகி அந்த இடத்துக்கு போய் அந்த பரிசு வாங்குறதுக்கு போயிடுறார். போய் பரிசை வாங்கிடுறார். இவர் கிளம்பும் அதுவரையும் அவருடைய முகத்துல ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு துக்கமும் இல்லை, அவர் பாட்டுக்கு நியூட்ரலாக இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அங்கே ஒரு ரிஜிஸ்டர் வச்சுருப்பானாம், நோபல் பரிசு வாங்கினவர்கள்லாம் வந்து சைன் போடணும்னு. அதில் வந்து யார் யாரெல்லாம் முதல் முதல்ல இருந்து நோபல் பரிசு வாங்கினாலும் அவளோட எல்லாருடைய சிக்னேச்சரும் இருக்கும். அந்த ரிஜிஸ்டரை ஓப்பன் பண்ணி இவரை சைன் போட சொன்னபோது முன்னாடி பார்க்குறான் யார் யாரெல்லாம் இந்த பரிசை வாங்கியிருக்கான்னு. பார்த்ததும் அழுக ஆரம்பிச்சுட்டானா. அப்பேற்பட்ட ஐசக் நியூட்டன் முதலிய பெரிய பெரிய சயின்டிஸ்டுக்கெல்லாம் கிடைச்ச ஒரு விருது எனக்கு கிடைச்சிருக்கே அப்படின்னு நினைச்சு. அதுபோல பெரிய பெரிய வித்வத் சிம்மங்கள் எல்லாம் பீட்டாரோகணம் பண்ண வியாசபீட்டம்ங்கிறது அடியனுக்கு ரொம்ப பெருசு. அந்த வியாசபீட்டத்திலே இது என்ன, இந்த ஆஞ்சநேயர் நம்மை அழித்து காப்பார்னா என்ன, இந்த தலைப்பே வந்து கொஞ்சம் புரிஞ்சும் புரியாத மாதிரியும் இருக்கே அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம்.
அழித்து அப்படின்னா செல்வங்களை தந்து, நமக்கு தேவையான செல்வங்கள் எல்லாத்தையும் தந்துங்கிற பொருள் எடுத்துக்கலாம். கம்பர் அழித்து காப்பான்ங்கிறதுலாம் அந்த அஞ்சிலே ஒன்று பெற்றான் பாசுரத்தை முடிக்கிறார். அழித்துனா ஒண்ணுமில்லாமல் டெஸ்ட்ராய் பண்ணி அப்படிங்கிற அர்த்தத்தை எடுத்துக்கலாம். நமக்கு வரக்கூடிய தீமைகள் எல்லாத்தையும் அழித்து, நமக்கு வரக்கூடிய நன்மைகள் எல்லாத்தையும் அழித்து இந்த ஆஞ்சநேயர் காப்பாற்றுவர். அதனால தான் ஸ்ரீ ஆஞ்சநேயர் நம்மை அழித்து காப்பார் என்ற தலைப்பு. இந்த ஆஞ்சநேயரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம எல்லோருக்கும் முதல் முதல்ல தோன்றக்கூடிய ஒரு கிரந்தமானது ஸ்ரீமத் ராமாயணம். இந்த ஸ்ரீமத் ராமாயணத்திலையுமே ரொம்ப முக்கியமான ஒரு காண்டம் அப்படின்னு பார்த்தா அது சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டம் தெரியாதவர்கள் மட்டும் உலகத்தில் இருக்கவே முடியாது. ராமாயணம் தெரிஞ்சு இருக்கிற மற்ற காண்டங்கள்லாம் கூட தெரியாம இருக்கலாம், ஆனால் சுந்தரகாண்டம் தெரியாதவர்கள் மட்டும் இருக்கவே முடியாது. ராமாயணம் தெரிஞ்சா சுந்தரகாண்டம் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த நம்ம பெரியவாள்லாம் என்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னா, any problem only one solution. அந்த ஒன்லி ஒன் சொல்யூஷன் தான் சுந்தரகாண்டம். நீங்கள்லாம் வந்து அடியனை விட வயசில் ரொம்ப பெரியவாள்லாம் இங்கே இருக்கேள். உங்கள் எல்லோருக்குமே வந்து ராமாயணம் அடியனை விட நிறைய நிறையா தெரியும். ஏன்னா எத்தனையோ பேர் ராமாயணம் சொல்லி நீங்கள் கேட்டிருக்கேள். அதை தவிர விஜய் டிவியில் ஒரு ராமாயணம், சன் டிவியில் ஒரு ராமாயணம், ஜெயா டிவியில் ஒரு ராமாயணம், இது மாதிரி எத்தனை டிவியில் எத்தனை ராமாயணம் எல்லாம் பார்த்துருப்பேள். இப்போ அந்த காலத்தில் தூர்தர்ஷன் ராமாயணத்துலேருந்து எல்லாம் பார்த்துருப்பேள். அதனால உங்களுக்கு தெரியாததில்லை. எந்த காண்டத்தில் தசரதர் பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லி புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணார்? பாலகாண்டம். பாலகாண்டத்தில் தான் சொல்றார் தசரதர் வந்து பிள்ளை இல்லை அப்படின்னு புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணார். எந்த காண்டத்தில் ராமருக்கு கல்யாணம் ஆனது, ராமருக்கும் சீதைக்கும், அதுவும் பாலகாண்டம் தான். எந்த காண்டத்தில் ராவணனை ராமர் வதம் பண்ணார், அது யுத்த காண்டம். எந்த காண்டத்தில் ராமர் சந்தோஷமா சீதாராமனா பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறார், அதுவும் யுத்த காண்டம் தான். இப்போ யாராவது ஒருத்தர் எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு வந்தா அவளை பாலகாண்டம் பாராயணம் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டா, சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். நான் ரொம்ப நல்லா இருக்கணும், என்னோட எதிரிகள்ல இருந்தெல்லாம் நான் விடுபடணும், எனக்கு வெற்றி கிடைக்கணும்னா ராமருக்கு வெற்றி யுத்த காண்டத்துல தானே கிடைச்சது, அதனால யுத்த காண்டத்தை பாராயணம் பண்ணுன்னு சொல்ல மாட்டா, அப்பயும் சுந்தரகாண்டத்தை தான் பாராயணம் பண்ணுன்னு சொல்லுவா. யாராவது எனக்கு கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ரொம்ப நாளாக தள்ளி போயின்னு இருக்குன்னு சொன்னா அப்பயும் சுந்தரகாண்ட பாராயணம் பண்ணுன்னு தான் சொல்லுவா. அப்படி இந்த ராமாயணத்துல இருக்கக்கூடிய மற்ற காண்டங்கள் எதுக்குமே இல்லாத ஒரு தனிச்சிறப்பானது இந்த சுந்தரகாண்டத்திற்கு இருக்கிறது. அப்பேற்பட்ட இந்த சுந்தரகாண்டம் ஆஞ்சநேயருடைய வைபவத்தை பெருசா சொல்றது. இந்த காண்டத்துக்கு ஏன் சுந்தரகாண்டம்னு பேர் அப்படின்னு பார்த்தா, ஆஞ்சநேயரோட பிறப்பை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டாதான் இந்த காண்டத்துக்கு ஏன் அந்த பேர் வந்திருக்குங்கிறத நம்மளால நல்லா புரிஞ்சுக்க முடியும்.
புஞ்சிகஸ்தலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்சர ஸ்திரீ இருந்தா. அவ தேவலோகத்துல இந்திரனுக்கெல்லாம் நடனம் ஆடக்கூடியவள். அவளுக்கும் வாயுவுக்கும் ஒரு அன்பானது ஏற்பட்டது. அதனால வாயு புஞ்சிகஸ்தலா இவ ரெண்டு பேரும் சேர்ந்து பூலோகத்துல வந்து எங்கேயாவது சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கா. வந்து குற்றாலம் அருவி மாதிரி ஒரு அருவி கொட்டின்னு இருக்கா. அந்த அருவியில போய் தண்ணியெல்லாம் எடுத்து தெளிச்சு ரெண்டு பேரும் விளையாண்டுன்னு இருக்கா. இப்போ பக்கத்துல தேவலருங்கிற ஒரு மகரிஷி உட்காந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அந்த தெரியாம இவ அந்த புஞ்சிகஸ்தலா என்ன பண்ணிட்டா, அந்த தண்ணி தெளிக்கும் போது வாயு மேல படுறதுக்கு பதிலாக அது தேவலர் மேல பட்டுருது. அவர் கோபமாயிட்டார். குரங்கு மாதிரி நடந்துக்கிறியே நீ, ஒரு அப்சர ஸ்திரீங்கிறத மறந்து, அதனால நீ குரங்காகவே போய் பிறப்பாயாகன்னு அந்த புஞ்சிகஸ்தலாக்கு ஒரு சாபம் கொடுத்துடுறார். அதனால அந்த புஞ்சிகஸ்தலா ஹம்பியில வானர குடும்பத்துல அஞ்சனாவா வந்து பிறந்தா. இந்த அஞ்சனாதேவி ரொம்ப பிரில்லியண்டானவ, அவள் ரொம்ப புத்திசாலியானவ. அவளுக்கு இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கணும், கல்யாண பருவம் வந்துடுத்து. இவ இவ்வளவு இன்டெலிஜென்ட்டா இருக்காளே, இவ்வளவு புத்திசாலியா இருக்காளே, அப்ப இவளுக்கு சமமான ஒருத்தனை பார்த்து தானே கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். அப்படி பார்க்கும்போது அந்த வானர கூட்டத்திலேயே கேசரியாக சிங்கம் போன்று இருந்தவன், கேசரினா சாப்பிட்ற கேசரி இல்லை, சம்ஸ்கிருதத்துல கேசரினா சிங்கம்னு ஒரு அர்த்தம். சுவாமி வேதாந்த தேசிகனுக்கு கவிதார்க்கிக கேசரின்னு பேர். ஏன்னா அவர் வந்து கவிகளிலெல்லாம் சிங்கமாக விளங்கியவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு அந்த பேர். அது மாதிரி இங்க இவ கேசரி சிங்கம் போன்ற ஒரு பலம் படைத்தவர் என்பதனால அந்த குரங்குக்கு கேசரின்னு பேரு. அந்த வானரரை இந்த அஞ்சனாக்கு கல்யாணம் பண்ணி வச்சா. கேசரிக்கும் அஞ்சனாக்கும் கல்யாணம் ஆனது. ஆனா பல வருஷ காலம் குழந்தையே இல்லை. அஞ்சனா ரொம்ப வருத்தப்பட்டா, நமக்கு ஒரு குழந்தையே பிறக்க மாட்டேங்கிறதே அப்படின்னு வருத்தப்படும் பொழுது சிவபெருமானை நோக்கி தபஸ் பண்றா. சிவபெருமான் வரார். அவர் எதை கேட்டாலும் தரக்கூடியவர், என்ன வரம் கேட்டாலும் தந்துருவார். அவர் ரொம்ப அற்புதமான ஒரு கடவுள். அவர் சொல்றார், என்னுடைய அம்சமாக ரொம்பவே அறிவான ஆற்றலுடைய ஒரு மகன் உனக்கு பிறப்பான் அப்படின்னு சொல்றார். அப்படி சிவபெருமானுடைய அம்சத்தை வாயு பகவான் எடுத்துட்டு வந்து யோனி முறை யோனி சம்பந்தம் இல்லாமல் காற்று மூலமாக, ஏன்னா வாயு காற்று தானே, அஞ்சனாவுடைய கர்ப்பத்துல சேர்த்துடுறார். அப்படி பிறந்த குழந்தை அழகா குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தையை எடுத்து பார்க்குற அஞ்சனா பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. குரங்குல என்ன சுவாமி அழகு இருக்கு அப்படின்னா, குரங்குகள்ல அது ரொம்ப அழகான குரங்கா இருக்கு. அந்த குரங்கை பார்த்து அழகா இருக்கு இந்த குழந்தை. அழகுனா என்ன? சுந்தரன். குழந்தைக்கு சுந்தரன் அப்படின்னு பேர் வச்சா. யானை குரங்கு இதெல்லாம் எங்க இருக்கும்? காடுகள்ல தானே இருக்கும். காட்டுல குழந்தை பிறந்தது. இந்த குழந்தைக்கு இந்த கொடி செடிகள் எல்லாத்தையும் வச்சு ஒரு தூளி மாதிரி பண்ணி அதுல இந்த குழந்தைய கிடத்தி ஆட்டின்னு இருக்கா இவோ. அப்போ இந்த குழந்தைக்கு பசிக்கிறது. தாயானவள் கனிகள் ஏதாவது எடுத்துன்னு வரலாம்னு போய் பார்க்க போறா. அப்படி பார்க்க போகும்போது இந்த குழந்தை மேலே பார்த்துட்டே இருக்கு. மாம்பழம் தொங்குறது. மாம்பழத்துக்கும் மேலே பார்க்குறார், இன்னும் சிவப்பு கலர்ல ஏதோ ஒன்று பழபழ பழபழன்னு தெரிஞ்சுட்டே இருக்கு.
இந்த மாம்பழத்தை விட அந்த மாம்பழம் ரொம்ப நன்னா இருக்கும் போலன்னு சொல்லி நினைச்சது. வாயுடைய குமாரனாக, அதாவது வாயுடைய அனுகிரகமும் சேர்ந்து வாயுவால் அஞ்சனா கர்ப்பத்துல சேர்க்கப்பட்டதுனால இவருக்கு பறக்கக்கூடிய ஆற்றல் இருந்தது. அதனால பறந்து போய் உடனே அந்த மாம்பழத்தை சாப்பிட்றேன்னு சூரியனை நோக்கி போக ஆரம்பிச்சுடுச்சு இந்த குழந்தை. சூரியனை நோக்கி போகும் பொழுது அன்னைக்குன்னு பார்த்து 7ஆம் தேதி என்ன, செப்டம்பர் 7 என்ன கிரகணம். கிரகணம் அன்னைக்கு கிரகணம், அன்னைக்கு சூரிய கிரகணம். அன்னைக்கு ராகு சூரியனை பிடிக்கிறதுக்கு வந்துன்னு இருக்கார். அப்படி வரும்பொழுது ராகுவை விட ரொம்ப ஃபாஸ்டா இந்த குழந்தை போயின்னு இருக்கு, இந்த சுந்தரன்கிற வானர குழந்தை போயின்னு இருக்கு. இது என்னடா இது புது கதையா இருக்கு, நம்ம தானே இன்னைக்கு என்ன பஞ்சாங்கத்துல இன்னைக்கு கிரகணம், நம்ம தானே சூரியனை விழுங்கணும், நம்மளோட கான்ட்ராக்ட் எதுவும் இந்த தேவேந்திரன் டெர்மினேட் பண்ணிட்டு புது ஆள் எதுவும் அப்பாயின்ட் பண்ணிட்டாரா என்னன்னு தெரியல, நம்ம போய் முதல்ல இந்த இந்திரன்ட்ட சொல்லணும்ட்டு இந்திரன்ட்ட போய் நான் தானே இன்னைக்கு வந்து இந்த குழந்தைய நான் தானே இன்னைக்கு சூரியனை விழுங்கணும், நீங்க என்ன வேற ஒருத்தர் அனுப்பிச்சிருக்கேன்னு நான் யாரை அனுப்பிச்சேன்னு அவர் வந்து பார்க்குறாரு இந்திரன். பார்த்தா ஒரு குழந்தை வந்துட்டு இருக்கு. இப்ப அந்த வானர குழந்தையானது ராகுவை பார்த்ததும், ராகுவை பார்த்து ராகு ரொம்ப வித்தியாசமா இருக்கே இந்த தோற்றம்னு ராகுவை விழுங்க வர்றது, இது இப்படியே விட்டா சரி வராதுன்னு தன்னோட வஜ்ராயுதத்தால ஒரே ஒரு போடு போட்டார். அந்த குழந்தையுடைய தாவாங்கட்டையில அடிபட்டு அது வீங்கி அந்த குழந்தை மயங்கி கீழே விழுந்துடுத்து, ஒரு மலையுடைய உச்சியில விழுந்துடுத்து. அப்போ வாயு பகவானுக்கு வந்தது பாரு கோபம், இந்த தேவர்களுக்கு புத்தியே இல்லை, என்னுடைய குழந்தையை போய் இப்படி பண்ணிட்டாளே, இந்த குழந்தை எதுக்காக பிறந்திருக்கு, எதிர்காலத்துல பகவானுக்கே வந்து கைங்கரியம் பண்றதுக்காக பிறந்த ஒரு குழந்தையை போய் இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு நினைச்சார். சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சித சுவாமிகள் தான் அழகா சாதிப்பார். முத முதல்ல ஸ்ட்ரைக்குங்கிற விஷயத்தை ஆரம்பிச்சதே வாயு பகவான் தான். முன்னறிவு பெற்ற ஒரு ஸ்ட்ரைக்கு பண்ணார். என்ன, அவர் காற்று அவருடைய காற்றை விடுறதே ஸ்டாப் பண்ணார். பிரம்மதேவர் பார்த்தார், உலகத்துல எல்லாரும் மூச்சு திணறி கஷ்டப்பட்டு இருக்கா, இப்படியே போனா அவ்வளவுதான், இது பெரிய லீகல் ப்ராப்ளம் ஆயிடுமே, இது எப்படியாவது உடனே சால்வ் பண்ணணும்னு பார்த்தார். அவரே ஒரு ஆர்பிட்ரேஷன் கவுன்சில் ஒன்றை ஃபார்ம் பண்ணார். உடனடியாக அஷ்டதிக் பாலகர்கள் எல்லாரையும் கூப்பிட்டார். வாயுட்ட போய் சமரசம் பேசினார். தெரியாம நடந்துடுத்து வாயு, உன் பிள்ளையை இப்படி பண்ணியிருக்க கூடாதுதான், ஆனா இப்படி பண்ணிட்டா, அதனால இப்போ இந்த குழந்தைய நாங்கள்லாம் வந்து இப்படி ஆனதுங்கிறதுக்காக காம்பன்சேட் பண்றதுக்கு என்ன பண்ண போறோம்னா, எல்லாரும் ஒவ்வொரு வரம் தரோம், இந்த குழந்தைக்கு நிறைய தேஜஸ் வரப்போறது அப்படின்னு சொல்லிட்டு தேவேந்திரன் வந்தான். ஏன்னா அவன் தானே வஜ்ராயுதத்தால் அடிச்சது. சொன்னான், முதல் இந்த குழந்தை இனிமே ஹனுமான் என்று அழைக்கப்படுவான் அப்படின்னார். ஹனுனா தாவாங்கட்டை, வீங்கின தாவாங்கட்டை உடையவன் ஹனுமான் என்று அழைக்கப்படுவான் அப்படிங்கிற வரத்தை கொடுத்தார். சரி, இது என்ன, இது ஒரு வரமா சுவாமி அப்படின்னா அடுத்து சொன்னார், என்னுடைய வஜ்ராயுதமானது இனிமேல் இந்த இவனை தாக்காது அப்படின்னு சொல்லிடுறார். வஜ்ராயுதம் இவனை ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லிடுறார். அடுத்து ஒவ்வொரு அஷ்டதிக் பாலகர்கள் ஒவ்வொருத்தரா வந்தா வர்றவர்கள் எல்லாருமே என்னுடைய ஆயுதம் இவனை ஒன்றும் செய்யாது. அடுத்து வருணன் வந்தார், வருணபாசம் இவனை ஒன்றும் செய்யாதுன்னு சொன்னார். குபேரன் வந்தார், இவனுக்கு களைப்பே தெரியாது, ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பான் அப்படின்னார். யமன் வந்தார், இவன் வந்து நல்ல திடகாத்திரமான ஒரு உடலை கொண்டவனாக இருப்பான் அப்படின்னார். எல்லாரும் வந்தவர்கள்லாம் நான் ஒரு சென்டென்ஸை சேர்த்துட்டா, என்னன்னா என்னோட ஆயுதம் இவனை ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாதுன்னு பார்த்தேன். அடுத்து பார்த்தா பிரம்மதேவர், இது என்னடா இன்னொரு புது சிக்கலா இருக்கு. அடுத்து பிரம்மதேவர் டேர்ன் வருது. பிரம்மதேவர் என்னடா இது புது சிக்கலா இருக்குன்னு வந்துட்டு நீங்க கொடுக்குற வரத்தெல்லாம் பார்த்தா அதெல்லாம் அல்ட்ரா வயசா இருக்கு. இது வந்து அக்கார்டிங் டு தேவலோக பூலோக வெல்ஃபேர் ஆக்ட் இந்த அல்ட்ரா வயசா இருக்கு. அல்ட்ரா வயசுனா என்னன்னா இந்த லீகல் டேர்ம்ஸ் படிச்சவாளுக்கு தெரியும், சட்டத்துக்கு மீறின ஒரு செயலா இருக்கு. ஏதாவது ஒரு அஸ்திரமாவது தாக்கணும் ஒருத்தரை, எதுவுமே இவரை தாக்காதுன்னுலாம் வரம் கொடுத்துன்னு போயிட முடியாது. அதனால நான் இந்த குழந்தைகிட்ட வரம் வாங்கிக்கிறேன், நீங்கள்லாம் வரம் கொடுத்தேல் நான் வாங்கிக்கிறேன். முதல்ல ஆஞ்சநேயர்கிட்ட வரம் வாங்கினது யாரு அப்படின்னு பார்த்தா அது பிரம்மதேவர். அவர் கேட்டார், இருக்கிறதுலே பெரிய அஸ்திரம்ங்கிறது என்னோட அஸ்திரம் தான், பிரம்மாஸ்திரம் தான். அது வந்தால் அது உன்னோட உயிரை ஒன்றும் பண்ணாது, ஆனால் அதுக்கு நீ ஒரு 1.5 மணி நேரம் மட்டும் கட்டுப்படணும். அந்த பிரம்மாஸ்திரம் வந்துட்டுனா அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டு நீ ஒரு 1.5 மணி நேரம் இருக்கணும்னு ஒரு வரத்தை வாங்கிட்டார். இது பின்னாடி ஆஞ்சநேயரே சொல்றார், எல்லாரும் வரத்தை பிரம்மதேவர்கிட்ட கேட்பா, ஆனால் பிரம்மதேவர் என்கிட்ட வந்து வரத்தை வாங்கிட்டு போனார் அப்படின்னு சொல்லி, அப்படி ஒரு 1.5 மணி நேரம் நீ பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை வாங்கிக்கிறார். கடைசியாக வந்தவர் சூரிய பகவான். அவர் வந்தார். அவர் வந்து இந்த குழந்தைக்கு என்னுடைய தேஜஸ் 100ல ஒரு பங்கை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். கொடுத்துட்டு நானே இந்த பையனுக்கு குருவாக இருந்து எல்லாத்தையும் கற்றுத்தருகிறேன் அப்படின்னு சொன்னார். அஞ்சனாதேவி அப்பாடி அப்படின்னு இருந்தா. ஏன்னா அவள் ஸ்கூல் ஸ்கூலாக போய் அட்மிஷனுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்குற வேலை மிச்சம். அதே மாதிரி இந்த குழந்தை ஹைப்பர் ஆக்டிவான குழந்தை, பிறந்த கொஞ்ச நாள்லயே உடனே வந்து வானத்துக்கு பறந்து போய் சூரியனை சாப்பிட போறேன்னு போனது. அதனால இது ஸ்கூலுக்கு போனாலும் ஒரு இடத்துல உட்காராது. யாராவது ஓடிண்டே கிளாஸ் எடுத்தாதான் இந்த குழந்தைக்கு செட் ஆகும். ஓடிண்டே கிளாஸ் எடுக்கிற ஒரே ஒருத்தர் யாருன்னா சூரிய பகவானால் தான் அது முடியும். ஏன்னா காலங்காத்தால அவர் எழுந்திருச்சதும் அருணன்கிறது சூரியனோட தேரோட்டி பேரு. தேரோட்டி அருணனை கூட்டுண்டு 7 குதிரைகள் பூட்டின தேர்ல கிளம்பிடுவார். கிளம்பி மேரு பர்வதத்தை சுத்தி வரதாக நம்ம தர்மமானது சொல்கிறது, நம்ம சாஸ்திரங்களானது சூரிய பகவான் மேரு பர்வதத்தை சுத்தி வருகிறார் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்கு. அதனாலதான் கம்பர் சொல்லும் போது சொல்றார், ராமர் வந்து குகனுடன் ஐவரானோம் குன்று சூழ்வான் மகனுடன் அறுவரானோம் அப்படிங்கிறார். சுக்ரீவன் யாரு? சூரியனுடைய பிள்ளை. குன்று சூழ்வான், குன்றின மலை, மலையை சுற்றி வரக்கூடிய சூரியனுடைய புத்திரனுடன் அறுவரானோம் அப்படிங்கிறார். சரி, இதை கம்பர் சொன்னார் சார், வேற யார் இதை சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தா சாதாரண குரத்தி, ஒரு குரத்தி, அவ ஒரு குறவஞ்சிங்கிற சிற்றிலக்கியத்துல இதே விஷயத்த சொல்றா. 96 வகை சிற்றிலக்கியங்கள்ங்கிறது தமிழ்ல உண்டு. பாவை, பள்ளு, குறவஞ்சி அப்படின்ட்டு. அதுல ஒரு குறவஞ்சி குற்றால குறவஞ்சின்னு ஒரு சிற்றிலக்கியம் உண்டு. இந்த குற்றால குறவஞ்சியானது என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தா, குற்றாலத்துடைய உடைய மலையுடைய ஒரு சிறப்பு, அந்த மலையுடைய செழுமை, அதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இலக்கியம். அதுல ஒரு குரத்தி சொல்றா. என்ன சொல்றா தெரியுமா? வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்தும் கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், கணவர்கள் வெய்யறிந்து வானவரை அழைப்பர், கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விதைப்பர், தேனருவி திரையெழும்பி நீரின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிகாலும் தேர்காலும் வழுக்கும், கூணல் இளம் பிறை முடித்த வேணியலங்காரர் குற்றாலத்திரி கூட மலையங்கள் மலையே. குற்றால மலையுடைய சிறப்பை சொல்லிண்டே வரா. எங்க மலை எப்பேற்பட்ட மலை தெரியுமா? பெரிய பெரிய சித்தர்கள்லாம் வந்து மூலிகையெல்லாம் விதைக்கக்கூடிய மலை அப்படின்னு சொல்றா. அப்படி சொல்லிண்டே வரும்போது சொல்றா, செங்கதிரோன் பரிகாலும் தேர்காலும் வழுக்கும். பரினா குதிரை. அந்த செங்கதிரோன் சூரிய பகவான் வந்து மேருமலையை வட்டமிட்டு வரும்பொழுது தினமும் அவருடைய குதிரையுடைய காலும் தேருடைய சக்கரமும் எங்களுடைய இந்த குற்றால அருவியோடைய அந்த தண்ணியில அப்படியே அந்த குற்றால அருவி மேலிருந்து கொட்டும் போது அதுல லைட்டா தொட்டுட்டு போகுது அப்படிங்கிற. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு சிற்றிலக்கியத்துல கூட தமிழ்ல சூரிய பகவானை பத்தி சொல்லப்பட்டிருக்குன்னா, தமிழ்ங்கிறது தெய்வீக தமிழ். தமிழ் வளர்த்தோம் தமிழ் வளர்த்தோம்னு சொல்றவாளுக்கு முன்னாடி பக்தி தமிழ் வளர்த்தோம் தமிழ் வளர்த்தோம்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அதுல கூட நம்ம சனாதன தர்மத்தை பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த சூரிய பகவான் சுத்தின்டே இருக்கக்கூடியவர், அவர்கிட்ட ஸ்டூடெண்டா போய் இந்த ஆஞ்சநேயர் கத்துக்கிறார். என்னென்னா எல்லா விதமான சாஸ்திரங்களையும் கத்துக்கிறார். ரொம்ப முக்கியமாக சம்ஸ்கிருதத்துல 9 வியாக்கரண நூல்கள் இருக்கிறது. அதாவது இலக்கண கிராமர் புஸ்தகங்கள் 9 இருக்கு. ஒன்றை படிச்சு முடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம். இவர் 9ஐயுமே படிச்சு முடிச்சார். அது எப்படி? அதே சூரிய பகவான்கிட்ட சுத்திகிட்டே படிச்சு முடிச்சார். ஏன் 9 அப்படின்னா, அந்த சம்ஸ்கிருதம்ங்கிறது சுலபமான மொழிதான் இருந்தாலும் அது கொஞ்சம் டெக்னிக்கலான மொழி. அதுல வரக்கூடிய இந்த 9 வியாக்கரண நூல்களையுமே அவர் கத்துக்கிறார். ஐந்திரம் சாந்திரம் காஷகிருஸ்தம் கிருஷ்ணம் கௌமாரம் சாகடாயனம் சாரஸ்வதம் சாபிஷலம் சாகலம் பாணினீயகம் அப்படின்னு 9 கிராமர் நூல்கள், அதாவது வியாக்கரண நூல்கள். அதுல இந்த ஐந்திரம்ங்கிறது இந்திரதேவனே பண்ணினது, சாந்திரம்ங்கிறது சந்திரன் பண்ணின ஒரு புஸ்தகம், சாக கிருஷ்ணம்ங்கிறது சாக கிருஷ்ணருங்கிற ஒரு ஆச்சாரியர் பண்ணினது, கௌமாரம்ங்கிறது முருகனுடைய அருளால சர்வவர்மன்கிற ஒருத்தர் பண்ணின வியாக்கரணம், சாக்கட்டாயனம்ங்கிறது சாக்கட்டனருங்கிற ஒருத்தர் பண்ணினது, சாரஸ்வதம்ங்கிறது சரஸ்வதியுடைய அனுகிரகத்தினாலே நரேந்திரர் அப்படிங்கிற ஒரு ஆச்சாரியர் பண்ணினது, சாப்பிஷலம்ங்கிறது சாப்பிஷலருங்கிற ஒருத்தர் பண்ணின புஸ்தகம், ஷாக்கலம்ங்கிறது ஷாக்கலருங்கிற ஒருத்தர் பண்ணின ஒரு கிராமர் புக் சம்ஸ்கிருதத்தில். கடைசியாக பாணினி இயக்கம், பாணினியுடைய சம்ஸ்கிருத வியாக்கரணம் ரொம்ப பிரசித்தமானது, ரொம்ப ஃபேமஸானது. இப்படி 9 சம்ஸ்கிருத வியாக்கரணங்களையும் சாஸ்திரங்களையும் எல்லாத்தையுமே சூரிய பகவானிடமிருந்து கற்றுக்கொள்கிறார். அதனால தான் ஆஞ்சநேயரோட அஷ்டோத்திரத்தில் ஒரு நாமா வரும், நவவியாக்கரண பண்டிதாய நமக அப்படின்னு. இந்த 9 வியாக்கரணங்களையும் படித்த பண்டிதனாக இருக்கக்கூடியவரே உமக்கு நமஸ்காரம் போற்றி அப்படின்னு வரும். அப்படி நவவியாக்கரண பண்டிதனானதும் இவர் போய் கேட்டார் சூரிய தேவன்ட்ட. எல்லாம் படித்து முடிச்சு அத்தியாயனம்லாம் பண்ணியாச்சு. அலுமினி ஃபார்ம்லாம் யூனிவர்சிட்டி ஆஃப் சூரிய மண்டலாக்கு இவர் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு போய் சூரிய பகவான்கிட்ட கேட்குறார், என்ன குருதட்சிணை கொடுக்குறது? சிட்டி யூனியன் பேங்க்கில் அக்கௌண்ட் நம்பர் வச்சு கொடுக்குறேளா, போய் நான் பே பண்ணிடுறேன், இல்லை யூபிஐ எதுவும் இருந்தால் குருதட்சிணையை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடவான்னு கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நீ ஸ்ரத்தையாக படித்ததே பெரிய விஷயம் அப்படின்னார். இல்லை இல்லை பரவாயில்ல, நீங்கள் ஏதாவது என்கிட்ட வாங்கிக்கணும் அப்படின்னார். குருவுடைய லட்சணம்ங்கிறது எதையுமே எதிர்பார்க்காம சொல்லித்தரது. சிஷ்யனுடைய லட்சணம்ங்கிறது குருட்ட இருந்து படிக்கிறோம், ஏதாவது கிஞ்சித்து அவனால முடிஞ்சதை கொடுத்துட்டு படிக்கிறது. அதனால இங்க சிஷ்ய லட்சணத்தை ஹனுமார் காமிக்கிறார், குரு லட்சணத்தை சூரியன் காமிக்கிறார். அப்போ இல்லை இல்லை நீங்க ஏதாவது என்கிட்ட இருந்து வாங்கிக்கணும், என்கிட்ட இருந்து எப்படியாவது குருதட்சணை நான் உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னதும், குருதட்சணை தானேப்பா, என்னுடைய பிள்ளை வானரனாக பிறந்திருக்கான் சுக்ரீவன், அவனோட போய் இரு, அவனுக்கு துணையா நீ போய் இரு, அதுதான் நீ எனக்கு செலுத்துற குருதட்சணன்னு சொல்லிட்டார். அதனால வாலியுடைய சகோதரனான சுக்ரீவனிடம் வந்து சேர்ந்துட்டார் ஆஞ்சநேயர். அப்படி சேர்த்துட்டு இருந்தார். இவர் ஆஞ்சநேயர் போய் சேரும்போது அண்ணா தம்பி ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்திருக்கா. அதுக்குள்ள வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் இடையே நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்துடுறது. முக்கியமாக என்ன ஆயிடுத்து அப்படின்னு பார்த்தா, ஒரு யுத்தத்திற்காக ஒரு குகைக்குள்ள போறார் வாலி. அவர் வர ரொம்ப நாள் ஆயிடுத்து, மாயாவிங்கிறவனோட சண்டை போடுறார். அப்போ அந்த ஒரு பாறையால அந்த குகையானது மூடப்பட்டிருக்கிறது. இன்னும் வரவே இல்லையே அண்ணா வரலேன்னு சுக்ரீவன் பார்த்துட்டு தான் இருக்கிறான். ஒரு நாள் அந்த பாறை அந்த குகையிலேருந்து ரத்தமா வெளியில வர்றது. அச்சோ ரத்தம் பாறையை தாண்டி ரத்தம் வருதே அப்படின்னா வாலிக்கு தான் ஏதோ ஆயிடுத்தோ அப்படின்னு நினைச்சு சுக்ரீவனுக்கு பட்டம் கட்டிடுறார்கள். பட்டம் கட்டும் போது கரெக்டா சுக்ரீவன் வாலி வரான். அட பாவி, நான் எப்போ போவேன், என்னுடைய சீட்டை பிடிக்கலாம்னு காத்துட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு அடிக்காத அடி இல்லை, ஓட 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 விரட்டி அடிச்சான். அப்பதான் வாலி சுக்ரீவனுக்கு ஞாபகம் வந்தது, ரிஷ்யமுக பர்வதம்ங்கிற ஒரு மலைக்கு வந்தா மட்டும் வாலிக்கு தலை வெடிச்சிரும்னு ஒரு சாபம் இருந்தது. அதனால அந்த ரிஷ்யமுக பர்வதத்துக்கு போய் தஞ்சம் அடைஞ்சுட்டான். பொதுவாக ஒரு கட்சின்னு இருந்தால் அதில் A team, B team, C டீம்னு எல்லா இது டீம் பிரியறது சர்வசாதாரணம். அதே மாதிரி வாலி பக்கத்தில் ஒரு டீம் பிரிஞ்சுது. அதே மாதிரி சுக்ரீவன் பக்கத்துல ஒரு 2-3 பேர் பிரிஞ்சு போனா, அதுல வந்தவர் ஆஞ்சநேயர் சுக்ரீவனோடையே இருந்துட்டு இருந்தார். அப்போ ராமச்சந்திரமூர்த்தி லக்ஷ்மணனுடன் சேர்ந்து சீதையை தேடிண்டு வந்துட்டே இருக்கார். சபரிக்கு மோட்சத்துக்கு சாட்சியா இருந்தவர் அடுத்து வந்துட்டே இருக்கிறார் ரிஷிமுக பர்வதத்திற்கு. அப்படி வரும்பொழுது ஆஞ்சநேயரும் பார்க்கிறார், வரார். 2 பேர் கையில அம்பு வில்லெல்லாம் வச்சிருக்கா. உடுத்திருக்க வஸ்திரத்தை பார்த்தா காஷாய அது மர உரியாக இருக்கிறது, பார்க்கறதுக்கு சன்னியாசிகள் போல இருக்கு. ஆனா உடம்ப பார்த்தா அப்படி தெரியல, நல்ல வஜ்ர தேகமா இருக்கு, பார்க்க சத்திரியர்கள் மாதிரி இருக்கு, சன்னியாசி மாதிரியும் இருக்கு, ஒரே கன்ஃபியூஷனா இருக்கே அப்படிங்கிறான் சுக்ரீவன். எனக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னு நான் சுக்ரீவன். என்ன புரிஞ்சு போச்சு அப்படின்னாரு ஹனுமான். எங்க அண்ணா தானே இங்க வர முடியாது, வாலி தானே இங்க வர முடியாது, வாலி வந்து என்னைய கொல்றதுக்கு தான் 2 பேரை அனுப்பியிருக்காளோன்னு எனக்கு பயமா இருக்குன்னு நடுங்க ஆரம்பிச்சிட்டான். அவளை பார்த்தா அப்படியா தெரியுது, நீ இப்படிதான் அவசரப்பட்டுட்டே இருக்கா, அவளை பார்த்தா அப்படியா தெரியுது, இல்லவே இல்லை, அவள் 2 பேரும் பரம சாதுக்கள் மாதிரி தெரியுறா, நான் போய் என்னென்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பிராமணரா வேஷம் போட்டுண்டு வேஷத்தை மாத்திண்டு ஆஞ்சநேயர் போறார். போய் என்ன சொல்றார் தெரியுமா? சுக்ரீவோ சச்சிவோ நாம ஹனுமான் நாம வானரக அப்படின்னு சொல்றார். எப்படி போனார்? பிராமண வேஷம் போட்டுன்னு போனார். அப்பனா சுக்ரீவ சச்சிவோ நாம ஹனுமான் நாம பிராமணகன் தானே சொல்லியிருக்கணும். ஆனா இவர் போனதும் சுக்ரீவ சச்சிவோ நாம ஹனுமான் நாம வானரகன்னு உண்மையை சொல்லிட்டார். அப்ப போட்ட வேஷம் என்ன சார் ஆச்சு அப்படின்னு கேட்டா, பரபிரம்மமான பரமாத்மாவான சத்தியமூர்த்தியான பெருமாள் எதிரில் நிக்கிறச்ச பொய் சொல்ல தோன்றாது. அதனால உண்மையை ஹனுமார் சொல்லும்போது அவருக்கு பழைய குரங்கு உருவமே வந்துடுதான்.